தஆலா தன்னை எஜமானாக பிரகடனப்படுத்துகிறான். அல்லாஹ் தான் எஜமான், ரப்பே நீ என்னை படைச்சவன், நான் உனக்கு அடிமை என்பதை நிரூபிக்கிற என்னுடைய அடியார்கள் என்பதை நாங்கள் உணர்கிற தருணம் தான் இந்த தொழுகை. அப்ப அல்லாஹ் தஆலா அழகிய முறையில் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப இந்த தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல சஹாபாக்கள் அதை விளக்குகிறார்கள். சஹாபாக்கள் அதை சொல்றாங்க. எப்படின்னு கேட்டா, எங்கட காலப்பகுதிகள்ல நாங்க ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவரை எப்படி அடையாளம் காணும்னு கேட்டா, அந்த அடையாளத்தின் வெளிப்பாடுன்னு கேட்டால் தர்க்குசலா, அதாவது அல்லாஹ்வை ஈமான் கொண்டவருக்கும் அல்லாஹ்வை புறக்கணிப்பு செய்கிறவருக்கும் என்ன வித்தியாசம் கேட்டால் தர்க்குசலா, அவர் தொழுகையை விடுறது. அப்ப இந்த தொழுகையை ஒரு மனிதன் விட்டால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறான் என்றால் அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மறுக்கிறான். அப்ப இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது செய்தியா நம்ம பார்க்கிறோம். அப்ப நமது வாழ்க்கையில தொழுகை முக்கியத்துவம் என்பது இதுதான். அல்லாஹ்வுக்கு அடிமையாக நாங்கள் இருக்கிறோம் என்பதுதான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த தொழுகையை யாரெல்லாம் உரிய முறையில் தொழுகிறார்களோ அவர்களுக்கான தொழுகைக்கான சொர்க்கத்தை நான் வைத்திருக்கிறேன். இந்த தொழுகை தொழுகிறதுக்கான சில படித்தரங்கள் இருக்கிறது. நினைச்ச உடனே தொழ முடியாது. எனக்கு நீ தொழணும்னு ஆசை, டக்குன்னு விழுந்து தொழையல. தொழுகிறதுக்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறைப்படிதான் தொழ வேண்டும். தொழுகைக்காக வாங்கு சொல்லப்படணும். அந்த வாங்குக்கு பின்னாடி உது என்று ஒன்று செய்யணும். அந்த உது செஞ்சுட்டு தான் தொழ வரணும். உழு இல்லாம ஒரு மனிதன் தொழுதால் அந்த தொழுகை செல்லுபடியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு மனிதன் உது எடுத்துட்டு வந்துட்டான், இப்ப தொழுகிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதல்ல, அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப இப்படி தொழுகையில சில படித்தரங்கள் அல்லாஹ் வச்சுக்கிற காரணம், அதை நம்ம முறையாக பார்த்து படிச்சு அதை உணர்ந்து நம்ம செய்யணும் என்பதுதான். அப்ப இதைத்தான் அல்லாஹ் தஆலா தொழுகை தொழுகை என்று அல்லாஹ் அடிக்கடி சொல்கிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த தொழுகையில் எடுத்த கவனம் வேற எதுவும் எடுத்தது கிடையாது. யாரா இருந்தாலும் தொழுகைக்கு வாங்கன்னா நம்ம ஒரு ஹதீஸை படிச்சிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவரை தொழுகைக்கு சொல்லிட்டு ஒரு ஆளை தொழுவிங்கன்னு விட்டுட்டு ஏனையவர்கள் யாரெல்லாம் தொழாம இருக்கிறாங்களோ அவங்கள வீட்டுக்கு போய் நெருப்பு வைக்கணும்னு எனக்கு தோணுதுன்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம்? ஜகாத் சம்பந்தமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? தராதவனெல்லாம் கொல்லண்டாங்க கிடையாது, பறிமுதல் செஞ்சிருவாங்க. ஆனால் இதுக்கடுத்த அந்த கவனம் அல்லாஹ்வுடைய தூதர் வேறு எதுக்கும் எடுக்கல. காரணம் என்னடா, சுருக்கமாக நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று போய்விட்டால் அல்லாஹ்வுடைய விசாரணை நாளில் நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது அல்லாஹ் கேட்கிற முதலாவது கேள்வி என்ன கேட்டா, நீ சாப்பிட்டியா, நீ குடிச்சியா, உலகத்துல வாழ்ந்தியா, குடும்ப குட்டி இருந்துச்சா, எத்தனை கல்யாணம் முடிச்சா, எத்தனை வாகனம் எடுத்தா, எந்தெந்த ஊர்ல இருந்தா, இதெல்லாம் அல்லாஹ் கேட்கறது இல்ல. நீ என்ன வணங்கினாயா? ஜக்காத்து கொடுத்ததை பத்தி கேட்கல, ஹஜ்ஜை பத்தி எல்லாம் கேட்கல, நோம்பு பத்தி எல்லாம் கேட்கல. முதலாவது கான்செப்ட் என்னன்னு கேட்டா, என்னை வணங்கினாயா, என்ன வணக்கம், தொழுதாயா? அப்ப இந்த தொழுகை மறுமை நாளினுடைய முதலாவது கேள்வி. ஒரு அடியானுக்கும் ரப்புக்கும் இடையிலான முதலாவது வார்த்தை என்னன்னு கேட்டா, அவன் தொழுகையை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த தொழுகையில் அவ்வளவு மகிமை இருக்கிறது, இந்த தொழுகையை விட்டுவிட்டால் நாங்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமாகி விடுகிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதே போல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இந்த தொழுகை இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது என்று கேட்டா, அது பாவமான வெறுக்கத்தக்க மோசமான காரியங்கள் இருந்து ஒரு மனிதனை சீராக்குகிறது. அப்ப ஒரு தொழுகையாளி எப்படி நினைப்பான்னு கேட்டா, எந்த ரப்பு கிட்ட நான் போய் கையேந்தி கேட்கிறேன், எந்த ரப்பு கிட்ட ஒரு நாளைக்கு 5 நேரம் என்னுடைய ரப்பே ரஹ்மானே இந்த பாவங்களை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ், எனக்கும் என் பாவத்துக்கும் இடையில மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்கிறதோ இந்த தூரம் அளவுக்கு தூரமாக்கிறியா அல்லாஹ்னு கேட்கிற ஒரு அடியான் பாவத்தை கண்டா அதை செய்ய மாட்டான், தூரமாகிடுவான். அப்ப தூரமாகிற ஒரு அடியான் அல்லாஹ்வை நேசிக்கிறவனாக இருப்பான். அப்ப அந்த தொழுகை அந்த மனப்பக்குவத்தை உண்டாக்கும். அப்ப இது தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த சிறப்பை முன்னிறுத்தி அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. இந்த தொழுகை பாவத்திலிருந்து உங்களை பாதுகாக்கிற, அப்படி என்றால் நரகத்துக்கு போகாம தடுக்கிற தொழுகை, அல்லாஹ்விடம் நெருக்கமாக்குற தொழுகை, உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிற தொழுகை, அல்லாஹ் தஆலா மறுமையிலே கேட்கப்படுற முதலாவது இபாதத்தினுடைய கேள்வி தொழுகை. இந்த தொழுகை இருக்கிறதே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இறை விசுவாசிக்கும் அது நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம். இந்த தொழுகையை நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம், நினைச்ச மாதிரி தொழ முடியாது. அப்ப இந்த தொழுகைக்காக ஒரு நேர காலம் சூசி இருக்கிறது. இஷாவுக்கு என்ன ஒரு நேரம் இருக்கிறது, மகரிப்க்கு என்ன ஒரு நேரம் இருக்கிறது. இப்படி 5 நேர தொழுகைகளுக்கும் ஒவ்வொரு நேர வரையறைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
அந்த நேர வரையறைகளில் ஒரு சில செய்திகளை திருமறை குர்ஆன் சொல்கிறது, ஏனைய பகுதிகளை ஹதீஸில் நபிகளார் செய்தார்கள், தெளிவுபடுத்தினார்கள். அப்ப தொழுகை என்பது நம்ம அனைவருக்கும் சுருக்கமாக சொல்ல போனால் நரகத்திலிருந்து பாதுகாப்பு, மறுமையில முதலாவது விசாரணை பாதுகாப்பு, அல்லாஹ் தஆலா நெருக்கமாகிறது, முஸ்லிம் என்கிற அடிப்படை வாதத்தை நிரூபிக்கிறது, என்னுடைய ரப்பு அல்லாஹ் நீதான் என்பதை நாங்களாக உணர்ந்து செய்கிற ஒரு விடயம் என்று சொன்னால் அது தொழுகைதான். அப்ப இந்த தொழுகையை நாங்கள் நிறைவேற்றுவது என் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹ் கட்டாய கடமையாக்கி இருக்கிறான். இந்த கட்டாய கடமையை யாரெல்லாம் புறக்கணிப்பு செய்கிறார்களோ, யாரெல்லாம் கவனக்குறைவாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இதை செயல்முறைப்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் தண்டிப்பதாகவும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்றான். இந்த தொழுகை சொர்க்கத்துக்கு எப்படி நம்மளை கொண்டு சேர்க்குமோ, உலகத்துல எப்படி நம்மளை நல்லவர்களாக மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்துமோ, அதே போல இந்த தொழுகை தான் நாளை மறுமை நாளில் ஏனைய சகாக்களோடு நம்மளை அல்லாஹ் சந்திக்கிற பொழுது என் மானத்தையும் உங்கள் மானத்தையும் பாதுகாக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நாடியர்களே, இது சம்பந்தமாக இன்னும் நிறைய செய்திகளை சொல்லலாம். சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்கிறேன். அல்லாஹ் தஆலா அவருடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், சொர்க்கத்துல ஒரு கூட்டம் இருப்பாங்க, சொர்க்கவாதிகள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இந்த சொர்க்கவாதிகள் என்ன செய்வான்னு கேட்டால், கொஞ்சம் பேரை நரகவாதிகளே அவர்கள் பார்ப்பாங்க, நரகவாதிகளை பார்ப்பாங்க. பார்க்கிற நேரத்துல அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்களாம், அம்மா சலக்கும் ஃபி சக்கர், ஏதோ கண்டு பழகினாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார், எந்த ஊரு நீங்க அப்படின்னு நம்ம பழக்கத்தை சொல்ல கேட்போம்ல, நமக்கு அறிமுகமாயின ஒரு ஆளை எப்படி கேட்போம், ஏங்க நீங்க இந்த ஊர்ல இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்பாங்க. அம்மா சலக்கு ஃபி சக்கர், என்னப்பா நீங்க சக்கர் நரகத்துல இருக்கிறீங்க, நாங்க சொர்க்கத்துல இருக்கிறோம், நீங்க நரகத்துல இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்ப நம்ம எல்லாரும் சொல்லுவோமா, லம் நக்கு மினல் முஸல்லீன். முதலாவது நம்ம சொல்ற விஷயம், நாங்க தொழுகையாளிகளாக இருக்கல. ரெண்டாவது, வலம் நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவு. இப்படி அல்லாஹ் ஒரு லிஸ்ட் சொல்றோம். அல்லாஹ் முதலாவது சொல்கிற காரணம், தொழாவிட்டால் சக்கர் என்கிற நரகம் நமக்காக இருக்கிறது. இதையும் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை. யார் எச்சரிக்கை? நம்ம யாருக்கு தொழணும் என்று சொன்னோமோ, யாரை பார்த்து நீங்க தொலைவாங்க பள்ளிக்கு வாங்கன்னு அழைச்சோமோ, ஐவேளை தொழுகை தொழுது கடமை என்று சொன்னோமோ, யாருக்கெல்லாம் நாங்க தான் அல்லாஹ்வை பின்பற்றுகிறோம் என்று சொல்கிறோமோ அவங்க தான் மறுமையில சொர்க்கத்தில் இருப்பாங்க, நம்ம நரகத்தில் இருப்போம். அப்ப காரணம் என்ன கேட்டால், நாங்க சொன்னோம், நாங்க செய்யல. தொழ வேண்டும் என்று நாங்க தான் சொன்னோம், ஆனா நாங்க தொழல, அதனால நாங்க சர்க்கரையில் இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை சூரா முத்தஸில் எல்லாம் தெளிவுபடுத்துகிறான் என்று சொன்னால், அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தொழுகை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது.
அதனால் இந்த தொழுகைக்கான அதான் எப்படி கடமையாக்கப்பட்டது என்று நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். அந்த தொழுகைக்காக அதான் ஒலிக்கப்பட்டால் பள்ளிக்கு வர வேண்டும் என்ற செய்தியோடு நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். அப்ப இன்றைய தினம் நாங்கள் பார்த்த சுருக்கம், இந்த தொழுகை ஒரு மனிதனை தன்னுடைய ரப்புக்கு தம் ரப்பை எஜமானாக தன்னை அடியானாக பிரகடனப்படுத்துகிறது. அதே தொழுகை ஒரு மனிதனை நல்லவனாக மாற்றுகிறது. அதே தொழுகை ஒரு மனிதனை சொர்க்கவாதியாக அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறது. அதே தொழுகை ஒரு மனிதன் தன்னை ரப்புவை சந்திக்கிற மறுமை நாளில் முதலாவது கேட்கிற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுகிற அடியானாக மாற்றுகிறது என்கிற செய்தியை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் எமது வாழ்க்கையில் எதை நாங்கள் கேட்டோமோ அதை நடைமுறைப்படுத்தி வாழ்கிறவர்களாக, இந்த தொழுகையை தொடர்ச்சியாக தொழுகிறவர்களாக, பராமுகம் இல்லாத அடியார்களாக தொழுவதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்ய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு பாங்குக்கு அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே நாங்கள் உது எப்படி கடமையாக்கப்பட்டது, உது எப்படி செய்ய வேண்டும் என்ற தொடர் வகுப்பாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். என்னால் முடிந்த எனக்கு தெரிந்த சுருக்கமான செய்திகளை தொழுகையிலே சொல்லியிருக்கிறேன். தொழுகை சம்பந்தமாக நிறைய செய்திகள் இருக்கிறது. இருந்தாலும் நேரம் குறுகிய நேரம், நமக்கான நேரங்கள் குறுகி இருக்கிறது. அதனால் ஒரு சிறிய நேரத்தில் தெரிந்ததை சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்த வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சுருக்கமாக உருவெடுப்பது எப்படி என்று பார்த்துட்டு அதனுடைய இறுதியில செயல்முறையில இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு இபாதத்தான் செய்யலாம், பார்க்கலாம் நான் ஆசை வருகிறேன். அந்த ஆசையை நிறைவேற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் அதை முழுமையாக கேட்டு அதனுடான சொர்க்கம் பெறுகிற சொல்லுகிற சமுதாயமாக அல்லாஹ் உங்களை மாற்றுவானாக.
வாஹிரு பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.